உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, sevvai பகவானின் பெயர்ச்சி. இந்த sevvai பகவானின் பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூன் மாதம் ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த sevvai பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். இந்த sevvai பகவான் கடகத்துல நீச்ச கதியில் இருக்கிறாரு. அந்த கடகத்துல இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியை வர்றாங்க. இப்போ இந்த sevvai கிரகத்தினுடைய பெயர்ச்சியால் சில சாதகமான சூழ்நிலையும் சில பாதகமான சூழ்நிலையும் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது போக உலகத்தில் நடக்கக்கூடிய சில சங்கடமான சூழ்நிலைகளுக்கும் சில நல்ல விசேஷமான காரியங்களுக்கும் இந்த sevvai பகவான் தான் காரணம். சங்கடமான சூழ்நிலைகள் அப்படின்னா அடிதடை அடிதடி, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கச்சேரி, வம்பு வழக்குகள், இந்த மாதிரி பிரச்சனைக்கு எல்லாமே காரணம் sevvai பகவான் தான். அது போக ஒருத்தருடைய வாழ்க்கையில ஜெயில் தண்டனை, இப்போ தப்பு செஞ்சுட்டு தண்டனை அனுபவிக்கிறாங்க, இது நியாயம். தப்பே செய்யாமல் நிரபராதிகளுக்கும் ஜெயில் தண்டனை கிடைக்குது. ஏன்னா அவங்க நிரபராதின்னு நிரூபிக்க முடியல. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த sevvai கெட்ட ஸ்தானத்துல இருந்து காட்டி தான் ஒரு நிரபராதியும் தண்டனை அனுபவிப்பாங்க. இதெல்லாமே கிரக சூழ்நிலைகளால் அமைவது. அப்போ இந்த sevvai அப்படிங்கிறது எங்கெங்கே இருந்தால் நல்ல பலன், எங்கெங்கே இருந்தால் கெட்ட பலன். அப்ப sevvai பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ பதினொன்னாம் இடத்திலோ இந்த sevvai பகவான் இருப்பது யோகம், நல்ல பலன்களை கொடுப்பார். மற்ற இடங்களில் sevvai பகவான் இருந்து அந்த sevvai பகவான் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் யோகம், கெடு கெட்ட பலன்களை கொடுக்க மாட்டாரு. அதே சமயத்துல அந்த sevvai பகவானை சுபகிரகங்கள் ஏதாவது பார்த்துருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த கெடு பலன்களிலிருந்து அவங்க தப்பிச்சுக்கலாம். இப்போ வந்து சிம்ம ராசிக்கு இந்த sevvai பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதை பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம்.
அப்போ வந்து simma rasi, இந்த சிம்ம ராசியிலேயே அந்த sevvai பகவான் வந்து உட்கார்ந்திருக்கிறார். அந்த sevvai பகவானோடு கேது பகவானும் இருக்கிறாங்க. அப்ப இந்த சமயத்துல கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்களாகப்பட்டது கொஞ்சம் பொறுமை தேவை, கொஞ்சம் நிதானம் தேவை. ஏன்னா அவங்களுக்கு அந்த பதட்டம் வரும். அது போக அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளில் குளறுபடி ஆகும். அப்போ வந்து அந்த முடிவுகள் எடுக்கிறதுல தடுமாறுவாங்க. ஒரு நல்ல முடிவை, ஒரு கரெக்டான முடிவை கண்டிப்பாக இவங்க எடுக்க முடியாது. ஏன்னா அந்த கேது பகவானும் கூடயே இருக்கிறார். அப்ப அந்த கேது பகவானும் கூடயே இருக்கிறதுனால கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களை ஏதாவது ஒரு வழியில சிக்க வைக்கத்தான் பார்க்கும். இது நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய பார்ட்னர்கிட்டயோ உங்களுடைய மனைவி கிட்டேயோ உங்களுக்கு வெல்விஷர்கிட்டயோ நீங்கள் சொல்லி அதை நீங்கள் தெரிஞ்சு அப்போ அந்த முடிவு எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் நான் சொல்கிறது. முன்கூட்டியே இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணுங்க. இது போக பார்த்தீங்கன்னா இதே sevvai பகவான் நான்காம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். இது வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகமும் கூட. அப்ப அந்த நான்காம் இடத்தை அந்த sevvai பகவான் நான்காம் பார்வையால் பார்ப்பது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி யோகம் அப்படின்னா, இப்போ வந்து தன் தாய் கூட இருக்கக்கூடிய உறவு முறை நல்லா இருக்கும். இதற்கு முன்னாண்ட அம்மாவுக்கும் மகனுக்கும் ஏதோ சண்டை சச்சரவு, பிரச்சனை, மன வேற்றுமைகள் இது இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். இது போக அம்மா மூலியமாக வர வேண்டிய காசோ பணமோ சொத்தோ ஏதாவது ஒன்று தன்னுடைய மக்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை மக்கள் மேலே அம்மாவுக்கு நல்ல பாசமும் நல்ல மரியாதையும் இப்போ வரும். அதே மாதிரி மக்களுக்கும் அம்மா மேலே நல்ல பாசமும் நல்ல மரியாதையும் விட்டு கொடுக்கறதும் இது உருவாகும். பல வருஷம் பேசாமல் இருந்தாலும் இந்த டைம் பேசிக்குவாங்க. இது போக நீங்கள் வண்டி வாகனம் வாங்கலாம், கனரக வாகனங்கள் உங்கள் தொழிலுக்கு அதுக்கும் வாங்கலாம். அது போக நீங்கள் பூமி வாங்கலாம், வீடு வாங்கலாம். சிம்மராசியில் பிறந்தவங்க ரொம்ப வருஷமாக எனக்கு சொந்த வீடே இல்லை, நான் வாடகை வீட்டிலேயே இருக்கிறேன், எனக்கு ஏதாவது வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னா இந்த பீரியடில் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. இது எப்படி நடக்கும் எனக்கு எதுவுமே காசு இல்லை, வசதி இல்லை, பணம் இல்லை, எனக்கு எப்படி நான் வீடு கட்டுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திடீர்னு எதிர்பார்க்காமல் உங்களுக்கு நடக்கும். அதற்கு காரணமாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரா? அந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு நல்லதில்லை. குடும்பத்தை பிரிக்கும், சண்டை சச்சரவுகளை பண்ணும், நல்ல நிம்மதியை கொடுக்காது, நிம்மதியை கெடுக்கும், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுக்கும். ஆனால் அதே ராகு பகவானை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாங்க. இது போக உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய sevvai பகவான் ஏழாம் பார்வையாக அந்த ராகு பகவானையும் பார்க்குறாங்க. செவ்வாயும் ராகுவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கு வருது பார்த்துக்கிறது சரியில்லை. வம்பு, வழக்கு, கடன் பிரச்சனை, ஊருட்டு போகிறது, இது மாதிரிலாம் நடக்கும். அதே சமயத்தில் அந்த குரு பகவானும் அந்த செவ்வாயையும் அந்த ராகுவையும் பார்த்துறாரு. அப்போ அந்த குரு பகவான் பார்த்ததுனால அது பார்க்கக்கூடிய இடத்துக்கு கோடி புண்ணியம், பல கோடி புண்ணியம். அப்போ அந்த ஏழாம் இடம் சுத்தமாகிறது. கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையாக இருப்பீங்க, நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க. சிம்மராசிக்காரங்கள் வேண்டா வெறுப்பாக மனைவி கூட பழகிட்டு இருந்தாலும் இந்த பீரியட்லேருந்து அது மாறும். வெளியில வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு வேற பெண்கள் தொடர்பு இருந்தாலும் அது கண்டிப்பாக அவங்களே வேண்டான்னு விட்டுருவாங்க, இல்லைன்னு ஏதாவது ரூபத்தில் கட் ஆகும். இது கண்டிப்பாக நடக்கும். அந்த குடும்ப ஒற்றுமை, அந்த குடும்ப சந்தோஷம் ரொம்ப நல்லா இருக்கும். அது போக அவங்க அரசியல் வாழ்க்கையோ, ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேயோ, ஒரு நல்ல பதவியிலையோ, ஒரு நல்ல பொசிஷன் இருந்தாலுமே அது எல்லாமே அதில் வந்து கௌரவம் சம்பாதிப்பீங்க, நல்ல மரியாதை சம்பாதிப்பீங்க, ஒரு நல்ல திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அப்போ அந்த மகம் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேது பகவானும் கோடையே இருக்கிறாங்க. அப்போ அந்த கேது பகவானுக்கும் sevvai கோடை இருந்து அந்த sevvai நாலாம் இடத்தை பார்க்கறதும் ஏழாம் இடத்தை பார்க்கறதும் இது வந்து கேது பகவானுக்கும் நல்லதை பண்ணும். அப்போ இதனால சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் ஒரு அருமையான லைஃப். அவங்க வந்து அரசியல் இருந்தாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் சரி, நல்ல பதவி, அதுபோக நல்ல வேலை, நல்ல ஜாப்பு, அவங்க அதிகாரத்துக்கு பெருமை, பேர் புகழ், இது எல்லாமே சம்பாதிக்கக்கூடிய டைம் இந்த பீரியடில்.
ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இதில் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். இது போக பூர நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். இந்த பீரியடில் சுக்கிர பகவானும் ரிஷபத்தில் ஆட்சி ஆறாங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். நல்ல வாழ்க்கை அமைஞ்சாங்கன்னா அந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க. அது போக அவங்க விரும்பிய மாதிரி வாழக்கூடிய அளவுக்கு இந்த பீரியட் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அப்போ அவங்க டூர் போகலாம், வெளிநாடு போகலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், தங்கம், வைரம், வைடூரியம் இது மாதிரி வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் கவலையப்படாதீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. சார் எங்களுக்கு அஷ்டம சனி வந்துருச்சு சார், நாங்கள் எங்கே நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் கவலையே படாதீங்க. இந்த sevvai பகவானுடைய அனுகிரகம், அந்த sevvai நின்ன ஸ்தானம், அந்த ஸ்தான பலம், அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம், இது எல்லாமே இதற்குண்டான பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீரும். ஒன்றும் கவலையப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினை இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் அனுப்பிச்சிருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஜாதகங்களை நான் பார்த்து சொல்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும், கொஞ்சம் பொறுமை காத்திருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விநாயக பெருமானை, பிள்ளையார்பட்டி விநாயகரை, இல்லை அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் திங்கட்கிழமை நாளில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அருகம்புல்லை வச்சு கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் பலிக்கும், நல்லா இருப்பீங்க.